இன்றைக்கி நம்ம மசாலா வடை எப்படி பண்ணுறது, மசாலா beetroot vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது அதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை பார்ப்போம். இது வந்து துவரம்பருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பும் அரை கப் எடுத்திருக்கேன். அது கடலப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் குறைச்சி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் குறைச்சி எடுத்திருக்கேன். இது வந்து அரிசி வந்து ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் வந்து அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன், இது வந்து ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள், இது வந்து அரை ஸ்பூன் சோம்புத்தூள். இதை இதோட சேர்க்குறேன். முதல்ல சேர்த்து வச்சுருப்பேன், அப்புறம் எல்லாத்தையும் தனித்தனியாக சொல்ல வராதேன்ட்டு சேர்க்கலை. இந்த அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது வந்து 2 பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பொடி பொடியாக நறுக்குனது. முதல்ல இந்த கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் ஒன்றா கொட்டி ஊற போட்டுக்கலாம். அலசி ஊற போட்டுக்குவோம். இப்போ இதை ரெண்டையும் அலசிட்டேன். இப்போ இதை ஊற போட்டுக்கலாம். அரிசி எதுக்கு சேர்க்குறோம்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும், அதுக்காகத்தான் சேர்க்குறது. கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். இதை வந்து தனித்தனியாக ஊற போடணும், ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஊற போடக்கூடாது. ஏன்னா அரிசி கொஞ்சம் நைஸாக அரைக்கணும், இது கொஞ்சம் பெரு பெருன்னு அரைக்கணும். அதனால் தனித்தனியாக ஊற போட்டுக்குவோம். ஒரு மணி நேரம் கழித்து இப்போ பார்ப்போம். இப்போ இந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்புலாம் நல்லா ஊறி வச்சது இருக்கட்டும். இப்போ வந்து பீட்ரூட் இவ்வளோ பெருசாக இருக்குது இல்லையா, அதனால் இது ஒன்றா சேராது மாவோட. கொஞ்சம் நான் பொடி பொடியாக அரைச்சிக்கலாம். அதை தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் நொர நொரன்னு இருக்கணும், ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நொர நொரன்னு அரிசி ரவை பதத்தில் இருக்கணும். இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கு இல்லையா, இது வந்து பீட்ரூட் கேரட்லாம் அரைச்சா தண்ணி கொஞ்சம் தண்ணி பட்டு இருக்கும், அது வந்து எண்ணெயை குடிச்சிரும். அதனால் கொஞ்சம் இதில் இருக்க தண்ணியை வடிச்சுக்குவோம். அந்த தண்ணியை நீங்கள் சூப் கூட வைக்கலாம், வேஸ்ட்டாக போயிருமேன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் இந்த தண்ணியோடு நம்ம வச்சோம்னா எண்ணெயை குடிச்சிரும். இந்த பாருங்கள், இவ்வளோ தண்ணி வருது.
இப்போ பாருங்கள், இந்த பீட்ரூட் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த சாறு பாருங்கள், பீட்ரூட் சாறு இவ்வளோ இருக்குது. இதோடு நம்ம மாவு பிசைஞ்சோம்னா ரொம்ப எண்ணெயை குடிச்சிரும். அதனால் அதை எடுத்து வச்சிட்டேன். இப்போ முதல்ல அரிசியை போட்டுக்குவோம். அரிசியும் தண்ணி இல்லாமல் போடணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. மிக்சி கழுவணுன்றதில்ல. தண்ணியை சுத்தமாக வடித்து விட்டு சேருங்க. இப்போ அரிசி அரைப்பட்டுருச்சு. இதையும் தண்ணியை வடித்து கடலப்பருப்பு துவரம்பருப்பையும் தண்ணியை வடித்து விட்டு போட்டுருங்க. இது வந்து ரொம்ப நைஸாக அரைப்பட்டுச்சுன்னா நல்லாவே இருக்காது வடை. இது பெருபெருந்தான், கண்டிப்பாக பெருபெருந்தான் அரைக்கணும். இப்போது பாருங்கள், இதையும் அரைச்சாச்சு. பார்த்திங்களா, இந்த பதத்தில் நீங்கள் அரைக்கணும். பருப்பு ஒன்று ரெண்டாக இருக்குது பாருங்கள், அந்த பதத்தில் அரைக்கணும். இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த பீட்ரூட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்குவோம். வெங்காயம் புதினா எல்லாம் போட்டுக்குவோம். இந்த வெங்காயம் சேரும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிட்டு வரும். அதனால் தண்ணி இல்லாமல் அரைச்சிருக்கிறதுனால அது சரியாக வந்துடும். மல்லி இஞ்சி எல்லாம் போட்டுக்கலாம். சோம்புத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயம், உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறமாட்டி இதை எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். நம்ம அப்போ பீட்ரூட் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியோடு இதை பீட்ரூட்டை போட்டிருந்தோம்னா நேரம் இப்படி இந்த பதத்தில் வந்திருக்காது, இப்படி உருட்டுற பதத்தில் வந்திருக்காது. அதனால் எப்போவுமே பீட்ரூட் கேரட் வடை பண்ணும்போது அந்த தண்ணியை வடித்து விட்டுறணும். அந்த தண்ணியை சூப்புக்கோ வேறு எதுக்கோ அப்புறமாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சின்ன சின்னதாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி காய வச்சுக்கோங்க. இப்போது ரெடியாக தட்டி வச்சுக்கோம் இல்லையா வடைக்கு, அதை எடுத்து 2-3 போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் மெதுவாக திருப்பி விடுங்க, ஏன்னா எல்லாம் உதிரியாக நொர நொரன்னு ஆட்டியிருக்கோம். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் திருப்பி விடுறது மட்டும் மெதுவாக திருப்பி விடணும்.
இந்த பக்குவத்தில் எடுக்கலாம். நீங்கள் இப்படி இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். வேக வேகமாக போட்டிங்கன்னா உதிர்ந்து போயிடும். வடை மாவு தண்ணியாக இருந்துச்சுனாலும் எண்ணெய்க்குள்ளே போட்டோன்னு உதிர்ந்து போயிடும். இப்போ beetroot vadai ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.